நின்னு கோடி பரணம் பரணம்.
வந்துட்டேன்.
என்ன வேணாம்?
ஒரு கிலோ கோழி எவ்வளோக்கா?
180 ரூபாய்.
180 ரூபாயாக்கா?
ம்.
சரி போடுங்கக்கா.
ஆ சரி, இதுல இருந்து கொஞ்சம் எடுத்துருவோம். இந்தாம்மா.
கேக்கா என்னக்கா கம்மியா இருக்க மாதிரி இருக்கு?
ஆ, அதெல்லாம் கரெக்டா இருக்கும், கொடு. ஆ சரி.
அக்கா அக்கா, உங்ககிட்ட கோழிக்கால் இருக்கா?
ஆ எதுக்குமா?
நான் ஒரு நாய் வளர்த்துறேன், அதுக்கு தான்.
அப்படியா? இந்தாம்மா.
டெய்லியும் கொடுக்குறீங்களா?
ஆ சரிம்மா, அது வேஸ்டா தான் இருக்கு, டெய்லி வந்து எடுத்துட்டு போய் என்ன எடுத்துட்டு போ.
தேங்க்ஸ்க்கா.
ஆ சரி.
அம்மா அரை கிலோ கறி கொடுமா.
அரை கிலோவா? ஆ ஆ ஆ இதோ.
மெதுவாக இருக்கிறத போடுமா.
ஐ, இதுல இருந்து ஒரு 4 பீஸ் எடுத்துட வேண்டியதுதான். இந்தாங்கம்மா. ஆ காசு?
இந்த காசு.
ஆ சரி போயிட்டு.
சரிப்பா.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கிட்டத்தட்ட 1 கிலோக்கு சேர்த்திட்டோம். வீட்டுக்கு போய் சிக்கன் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஓனர் வரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருவான். வச்சிருவோம், அப்புறம் போகும்போது எடுத்துட்டு போலாம். ஆ அது வரேன்.
அக்கா அக்கா, கோழிக்காலு இதுவா இதுவா?
ஆ அங்க கவர்ல இருக்கு பாருமா, எடுத்துட்டு போ.
இதுதான் நிறைய இருக்கு.
எங்க நான் எடுத்து வச்சிருந்த கறியை காணோம். ஐயோ, இந்த பொண்ணு கோழிக்கால எங்கேயோ வச்சுட்டு நான் எடுத்து வச்சிருந்த கறியெல்லாம் தூக்கிட்டு போயிடுச்சு. ஐயோ, நான் மத்தவங்களை ஏமாத்தலாம்னு நினைச்சேன், கடவுள் என்னை ஏமாத்திட்டாரே.